ரெண்டு இருக்கும் முன்னாள் மணிவாசகர் இன்னால் மணிவாசகர் அப்படி அமைச்சரா இருக்கும் போது அப்படி இருப்பாரு பாருங்க ஐயோ அப்பா அந்த கம்பீரத்தை சொல்லவே முடியாது தலையில கிரீடம் என்ன கமண்டலம் குண்டலம் என்ன பத்து விரல்ல மோதிரம் என்ன கட்டாழி என்ன புலி நகம் போட்டு அப்படியே ஒரு சங்கிலி போட்டிருப்பாரு அப்படி நெஞ்ச நிமித்தி நிற்பாரு பாருங்க இப்படி பார்வை அந்த நேர் கொண்ட பார்வை திமிர் கொண்ட நெஞ்சு ஆனா சாமி ஆட்கொண்ட பிறகு அப்படியே அடுத்த தூண்ல பாத்தீங்கன்னா இமைப்பொழுதும் என்னஞ்சில் நீங்கா நான் தாழ்வாழ்கோகழியாண்ட குருமணி என் கையாள் தொழுது உன் கடல் சேவடி கழும தழிவு கொண்டு எய்யாது எந்த தலைமையில் வைத்து என் பெருமான் என் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அகற்றி அகல் செயல் மெழுகு வப்ப அப்படி ரெண்டு கையை மார்போல அணைச்சு கிடிப்பாரே மணிவாசகர் அந்த மணிவாசகரை முதலமைச்சராக இருந்தால் கூட இந்த பெருமை வந்திருக்காது ஆண்டியா நின்ன மணிவாசகரை அகில முழுக்க காட்டினான் எங்கள் சிவன் மேற்பட்டவன் சிவன் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது